அனைவருக்கும் வணக்கம். தாம்பரம் பகுதியை சேர்ந்தவங்க தான் எஸ்தர் ராணி. இவங்களுடைய இரண்டாவது மகள் 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு வராங்க. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆசிரியர் தேர்வு எழுதுவதற்காக ராயப்பேட்டைக்கு எஸ்தர் ராணி வந்திருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் இரும்புலியூர் பகுதியில் வசித்து வரக்கூடிய எஸ்தர் ராணியுடைய தோழியான கற்பகம் அவங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. எனக்கு அவசர தேவையாக கொஞ்சம் பணம் தேவைப்படுது, கொஞ்சம் பணம் கொடுத்து உதவ முடியுமா அப்படின்னு சொல்லி எஸ்தர் ராணி கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போது கற்பத்துக்கிட்ட அவங்க, இப்போ நான் வந்து ராயப்பேட்டைக்கு வந்திருக்கேன், ஆசிரியர் தேர்வு எழுதுவதற்காக வந்திருக்கேன், இப்போ என்கிட்ட பணமும் இல்லை, என்கிட்ட கூகுள் பேல இருந்தால் கூட நான் அனுப்பி வச்சிருவேன், இப்போ அதுலேயும் என்கிட்ட காசு இல்லை, அதனால் என் மகக்கிட்ட என்னுடைய நகையை நான் கொடுத்து அனுப்புகிறேன், நீ அதை உன்னுடைய தேவைக்கு அடகுமான வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நீ அந்த நகையை எனக்கு திருப்பி கொடு, அந்த அடகு வச்ச நகையை திருப்பி எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே கற்பகம் சரி, நான் வேற ஒரு இடத்துல இருக்கேன், என்னுடைய மகளை நான் அனுப்பி வைக்கிறேன், உன்னுடைய மகளை பிக்கப் பண்ணிப்பா அப்படின்னு கற்பகம் வந்து சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு எஸ்தர் ராணி தன்னுடைய இளைய மகள்கிட்ட, 17 வயதான இளைய மகள்கிட்ட அவங்களுடைய நகையை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு குறிப்பிட்ட சர்ச்சு வாசலில் வெயிட் பண்ணுமா, கற்பக ஆண்டியோடைய மகளான சந்தியா வந்து உன்னை பிக்கப் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே எஸ்தர் ராணியோடைய மகளும் சரிமா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுடைய நகையை எடுத்துகிட்டு அந்த குறிப்பிட்ட சர்ச்சு வாசலில் போய் வந்து வெயிட் பண்ணியிருக்காங்க. அப்போ கொஞ்ச நேரத்திலே வந்து பைக்கில் வந்து சந்தியா வந்திருக்காங்க. வந்து அவங்க எஸ்தர் ராணியோட மகளை பிக்கப் பண்ணிக்கிட்டு நேராக அவங்க வச்சிருந்த நகையை கொண்டு போய் ஒரு அடகு கடையில் போய் அடகு வச்சு ஒரு 30,000 ரூபாயை வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு எஸ்தர் ராணியோட மகள்கிட்ட சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லைக்கா, இனி தான் வீட்டில் போய் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா, சரி வந்துட்டு நம்ம வீட்டிலே நீ சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க. அந்த பொண்ணும் இல்லை நான் வரலக்கா, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. என்னம்மா இவ்வளோ தூரம் வந்துட்ட, நீ சாப்பிடாம ஒன்று அனுப்பிச்சா எங்கள் அம்மா என்னை திட்டும், நீ சாப்பாடு கொடுத்து அனுப்பியிருக்க வேண்டியதானே, எங்கள் அம்மா என்னை திட்டும், என்ன நீ திட்டுவாங்கன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அந்த பொண்ணு இல்லைக்கா அப்படிலாம் இல்லை, சரி வா வீட்டுக்கு போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி நாளை கொண்டு வந்து விடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த 12ஆம் வகுப்பு 17 வயது பெண்ணும் சந்தியாவோட வந்து போயிருக்காங்க. அப்போ அந்த வீட்டில் வந்து சந்தியாவுடைய அப்பாவான சங்கரும் வந்து இருந்திருக்காரு. அப்போ அந்த சங்கர் வந்து இந்த பொண்ணை வாமா வாமா அப்படின்னு ரொம்ப அன்போட வந்து அழைச்சிருக்காரு. அன்னைக்கு அங்கிள் நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா விசாரிச்சுட்டு அந்த பெண்ணும் வீட்டுக்குள்ளே போயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து அந்த பெண்ணும் சந்தியாவும் சேர்ந்து சமையல் செஞ்சுருக்காங்க. அப்போது சமையல் செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த பெண் வந்து அவங்களுக்கு உதவி இருக்குது. அப்போது சந்தியா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சமையல் ரெடி ஆயிடுச்சு, நான் போயிட்டு குளிச்சுட்டு வந்துடுறேன், குளிச்சுட்டு வந்த பிறகு நீ நான் அப்பா 3 பேரும் ஒன்றாவே உட்காந்து சாப்பிடலாம், நீ அது வரைக்கும் ஹாலில் உட்காந்து டிவி பார்த்துட்டு இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அந்த பொண்ணும் சரிக்கா நான் வந்து டிவி பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாலில் வந்து டிவி பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அந்த டைமில் சந்தியா வந்து குளிக்க போயிருக்காங்க. அந்த டைமில் பக்கத்து அறையில் இருந்த சந்தியாவுடைய தந்தையான சங்கர் வந்து சந்தியா அங்கே வாமா, சந்தியா அங்கே வாமான்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. அப்போ அந்த டைமில் சந்தியா வந்து பாத்ரூமில் இருந்ததால் அந்த 17 வயது மகள் வந்து அங்கிள் என்ன அங்கிள், சந்தியா அக்கா வந்து பாத்ரூம் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அப்படியா, நீ கொஞ்சம் இங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு சங்கர் வந்து கூப்பிட்டுருக்காரு. சரி, தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபராச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகளும் அந்த அந்த சங்கருடைய அறைக்குள்ளே போயிருக்காங்க. அவங்க அந்த அறைக்குள்ளே போனதுமே டக்குன்னு சங்கர் வந்து கதவை மூடிட்டாரு. இதை அந்த கொஞ்சம் கூட அந்த பெண் வந்து எதிர்பார்க்கல. என்ன அங்கிள் பண்ண போறீங்க, எதுக்கு நீங்கள் இப்போ கதவை மூடிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்ச நேரம் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணு, எனக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கிட்ட தவறாக நடந்திருக்காரு. அப்போது நடக்க போகிற விபரீதத்தை அறிந்த அந்த பெண் வந்து, அங்கிள் என்னை எதுவும் பண்ணிடாதீங்க, என்னை ப்ளீஸ் என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சிருக்கு. ஆனால் வெறியோடு இருந்த சங்கர் அந்த பெண்ணை வந்து சீரழிக்க முயற்சி செஞ்சிருக்காரு. அப்போ அந்த பொண்ணு வந்து, எனக்கு பீரியட்ஸ் அங்கிள், என்னை எதுவும் பண்ணிடாதீங்க, எனக்கு வலிக்கும், ப்ளீஸ் என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லி கெஞ்சிருக்கு. ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாத ஒரு பெண் குழந்தையுடைய தந்தையான சங்கரே அந்த பெண்ணை வந்து பலவந்தமாக பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சி செஞ்சிருக்காரு. அந்த சமயத்தில் அந்த பெண் எப்படியோ அவர்கிட்ட இருந்து போராடி அவரை தள்ளி கீழே விட்டுட்டு கதவை திறந்து பக்கத்து ரூமில் குளிச்சிட்டு இருந்த சந்தியா அக்காவுடைய பாத்ரூம் கதவை போய் வந்து தட்டியிருக்காங்க. அதுக்குள்ளேயே அந்த சங்கருடைய தந்தை வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த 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 அங்கே ரூம்லேருந்து ஓடி வந்து இந்த ரூமில் இருந்த சந்தியாவுடைய ரூம்லேருந்து அந்த பெண்ணை தர தர இழுத்து ஹாலுக்கு கூட்டு வந்திருக்காரு. கூட்டு வந்துட்டு, ஒழுங்காக என்னுடைய ஆசைக்கு நீ இணங்கலைன்னா நான் உன்னை அடித்தே கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த ஷேரை தூக்கி அந்த பெண்ணுடைய தலையில் ஓங்கி அடிக்கிற மாதிரி செய்கை பண்ணியிருக்காரு. இதனால் பயந்து போன அந்த பெண் வந்து கதறி கூச்சலிட்டு இருக்காங்க. உடனே அந்த டைமில் அங்கிருந்து சந்தியா வந்து பாத்ரூம்லேருந்து வெளியே வந்திருக்காங்க. அப்போது அந்த பெண் வந்து ஓடி போய் சந்தியாவை கட்டி பிடிச்சிட்டு, உங்கள் அப்பா எங்கிட்ட வந்து தவறாக நடக்க முயற்சி பண்ணுறாங்க, என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சிருக்கு. உடனே சந்தியாவோ, என்னது எங்கள் அப்பா இப்படி தப்பாக நடந்துக்கிட்டாரா அப்படின்னு சொல்லி அப்பா கிட்ட போயிட்டு அப்பா மேலே வந்து கோபப்படுற மாதிரி, என்ன தைரியம் உங்களுக்கு, ஏன் இப்படி நீங்கள் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சத்தம் போட்டு அப்படியே நைஸாக வெளியே அனுப்புகிற மாதிரி சங்கரை வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருக்காங்க. அதன் பிறகு அந்த பெண்ணை அப்படியே ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போய் என்னாச்சு, என்ன ஏன் என்ன பிரச்சனை, என் அப்பா ஏதாவது உனக்கு வந்து என் உடம்புல எதுவும் காயங்கள் ஏதாவது இருக்குதா, ஏதாவது உனக்கு அடிக்கடி பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுடைய ஆடைகள் எல்லாத்தையுமே வந்து களைஞ்சிருக்காங்க. அந்த பெண்ணை நிர்வாணமாக்கி அந்த பெண்ணோட உடலை வந்து பரிசோதனை செஞ்சுருக்காங்க. அந்த பொண்ணு, அக்கா ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க, என் ட்ரெஸ் எல்லாம் கழட்டாதீங்க, என் ட்ரெஸ் எல்லாம் கழட்டாதீங்க, எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. இல்லைம்மா எதுவும் செக் பண்ணணுமா செக் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுடைய ஆடை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பெண்ணை ஆபாசமாக நிற்க வச்சுருக்காங்க. பாரு, எதுவுமே இல்லை, உனக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை, உன் உடம்புல எந்த விதமான காயமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த பெண் வந்து, இருந்தால் உங்கள் அப்பா இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, உங்கள் அப்பா இப்படி பண்ணியிருக்க நான் எதிர்பார்க்கவே இல்லை, அங்கிள் இப்படி ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே அந்த பெண் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பெண்ணுடைய மார்பகத்து மேலேயும் சில பல இடங்கள் மேலேயும் வந்து கையை வச்சு அமுக்கியிருக்காங்க. அக்கா என்ன பண்ணுறீங்கக்கா அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து கையை தட்டி விட்டுருக்கு. இப்படி தானே என் அப்பாவும் பண்ணியிருப்பாரு, அப்போ இதை மாதிரி தான் இப்போ நானும் பண்ணேன், உனக்கு எதுவும் ஆகலைல்ல, உனக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லைல்ல, அப்போ இந்த பிரச்சனையை நீ பெருசாக்காத, இதை வந்து நீ யாருக்கிட்டையும் சொல்லாத, இப்போ என் அப்பா பண்ணதான் நானும் இப்போ உனக்கு பண்ணி காட்டினேன், ஆனால் இதனால் உனக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படலை, பாரு உன் உடம்புல எந்த விதமான காயமும் இல்லை, அதனால் இந்த விஷயத்தை நீ யாருக்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கிட்ட வந்து பக்குவமாக எடுத்து சொல்லியிருக்காங்க. அதாவது சாதுவாக மெதுவாக எடுத்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த பொண்ணு வந்து கேட்குற மாதிரி தெரியல. அப்போது அந்த டைமில் அவங்க அம்மா வந்து ஃபோன் போட்டிருக்காங்க. என் அம்மா வந்து ஃபோன் பண்ணுறாங்க, எங்கள் அம்மா கிட்ட நான் பேசணும், என் அம்மா கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த டைமில் தான் வந்து தன்னுடைய சுயரூபத்தை சந்தியா வந்து காட்டியிருக்காங்க. நீ வந்து உன்னுடைய அம்மா கிட்ட நீ பேசக்கூடாது, இந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் நீ பேசக்கூடாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மொபைல் ஃபோனை எடுத்து டக்குன்னு அந்த பெண்ணை வந்து நிர்வாணமாக ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டாங்க. நீ இந்த விஷயத்தை யாருக்கிட்டையா சொன்னின்னா உன்னுடைய ஃபோட்டோவை நான் சமூக ஊடகங்களில் வெளியிட்டு விடுவேன், அதுக்கப்புறம் நீ உனக்கு ரொம்ப அசிங்கமாகவும் அப்பா அம்மாவுக்கு உன் குடும்பத்துக்கே மொத்தமும் அசிங்கமாகவும் அவங்க எல்லாருமே வந்து நாண்டுக்கிட்டு சாக வேண்டியது தான் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து மிரட்டியிருக்காங்க. இதை கொஞ்சம் கூட அந்த பெண் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. இந்த விஷயத்தை நீ யாருக்கிட்டையா சொன்னீன்னா நான் இதை வந்து ரிலீஸ் பண்ணிடுவேன், அது மட்டும் இல்லை உன் அம்மா உங்கள் ஃபேமிலியோட ஃபோட்டோஸ் எல்லாம் என்கிட்ட இருக்குது, உன் அக்காவோடைய ஃபோட்டோ, உங்கள் அம்மாவோடைய ஃபோட்டோ, எல்லாரோட ஃபோட்டோவும் என்கிட்ட இருக்குது, நான் அதையும் கூட நான் மார்ஃபிங் பண்ணி உன்னுடைய ஃபோட்டோவோட சேர்த்து அவங்களுடைய ஃபோட்டோவும் சேர்த்தே நான் வந்து நெட்டில் விட்டுருவேன், உங்கள் மொத்த குடும்பமே வந்து சீரழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து மிரட்டியிருக்காங்க. இதனால் பயந்து போன அந்த பெண்ணு, நான் இதை பற்றி நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க, நான் எங்கள் அம்மா கிட்டையும் சொல்ல மாட்டேன், யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி கடைசியில் வந்து சொல்ல மாட்டேங்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணை அப்படியே பத்திரமா அதே பைக்கில் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பெண்ணை எங்கே பிக்கப் பண்ணாங்களோ அதே சர்ச்சில் கொண்டு போய் வந்து விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணும் வந்து வீட்டுக்கு போயிருக்காங்க. ஆனால் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அந்த நடந்த சம்பவத்தை அந்த பெண்ணால் ஜீரணிக்கவே முடியல. அந்த நடந்த சம்பவங்கள் அந்த பெண்ணுடைய கற்பனையில் ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. அந்த ஃபோட்டோவை வச்சு நம்மளை வேறு ஏதாவது பிளாக்மெயில் பண்ணுவாங்களோ, இப்போ நம்ம இந்த விஷயத்த சொல்லாட்டாலும் கூட அந்த ஃபோட்டோவை வச்சு மறுபடியும் அவருடைய அப்பா வந்து என்ன ஆசைக்கு என்னங்க சொல்லுவாரோ, இந்த ஃபோட்டோவை காட்டி என்னை மிரட்டுவாங்களே, என்னுடைய வாழ்க்கையை இப்படி நாசமாயிருச்சு, ஃபஸ்ட்டு என்ன கூப்பிடுவாங்க, என்ன சீரழித்த பிறகு அந்த ஃபோட்டோ வச்சு என்னுடைய அக்காவையும் இது பண்ணுவாங்க, அப்படியே என்னுடைய மொத்த குடும்பத்தையுமே நாசம் பண்ணிடுவாங்களே அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து விரக்தி அடைஞ்சு, இதை நம்ம சொன்னாலும் நமக்கு வந்து பெரிய பிரச்சனை தான், நம்ம குடும்பத்துக்கு ஒரு பெரிய பிரச்சனை தான், இதை நம்ம சொல்லாட்டா இருந்தாலும் கூட நம்மளுடைய ஃபோட்டோ வச்சு அதை அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி நம்மளை வந்து வாழ்க்கையை வந்து சீரழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனி உயிரோடு இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு விபரீதமான ஒரு முடிவுக்கு வராங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு அதுக்கு அந்த தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்கிற மாதிரியான மாத்திரைகள்லாம் வாங்குறாங்க. வாங்கிட்டு கொஞ்சம் தூரம் கடையிலேருந்து நடந்து வந்து கொஞ்சம் தூரத்துலேயே அந்த மாத்திரையை வந்து சாப்பிட்டுறாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே ரோட்லேயே நடந்தும் போயிட்டே இருக்காங்க. அப்படி போகும்போது ஒரு கல்லூரிக்கு வாசல் பக்கத்தில் போகும்போது கல்லூரி வாசல்லே மயங்கி விழுந்துறாங்க. திடீர்னு அவங்க மயங்கி விழுந்ததுமே அவங்க அக்கம் பக்கத்தில் ஓடி வந்து ஆம்புலன்ஸ் மூலமாக அவங்கள மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்க. அப்போ தான் அந்த பெண் வந்து சூசைட் அட்டம் பண்ணியிருக்க விஷயமே வந்து தெரிய வந்திருக்கு. அதன் பிறகு தான் அவங்களுடைய அம்மா போயிட்டு எதுக்காகம்மா இப்படி பண்ண, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் அந்த பெண் முதல்ல சொல்ல மறுத்துருக்காங்க. நீ எதுக்காக நீ இப்படி பண்ண சொல்லி, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப அழுது ப்ரெஷர் பண்ணி கேட்டதால தான் நடந்த சம்பவங்கள் அனைத்துமே வந்து அந்த பெண் வந்து சொல்லியிருக்கு. தற்போது இந்த கொடூரமான சம்பவத்தில் ஈடுபட்ட சங்கரையும் அவருடைய மகளான சந்தியாவையும் போலீசார் அதிரடியாக கைது செய்து தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டு வராங்க. இந்த சம்பவமானது தற்போது தாம்பரம் பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.